Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு மருதாணி போடும்போது சுமாரான மருதாணியை கூட வந்து சூப்பராக செவக்க வைக்கக்கூடிய ஒரு சிம்பிளான ஒரு சூப்பரான ட்ரிக்ஸு அண்ட் டிப்ஸை தான் பார்க்க போகிறோம். வீடியோ மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், அதே சமயம் ரொம்ப சூப்பராக செவக்கும். நம்ம மருதாணி அரைக்கிறதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து மருதாணி இலையை சேர்த்துக்கலாம். பெரும்பாலும் வந்து மருதாணி அந்த காலத்துலலாம் வந்து அம்மியில் அரைப்பாங்க. அப்போ வந்து நம்ம அரைக்கும் போதே வந்து ஹீட் ஆகாது, அதாவது நல்லா மையாகவும் அரைச்சிருவாங்க. அதே சமயம் ஹீட் ஆகாமல் இருக்கும். அப்போ நம்ம கையில் போடுறப்போ நமக்கு வந்து மருதாணி போடுறது ரொம்ப குளிர்ச்சின்னு சொல்லுவாங்க உடம்புக்கு. பெண்கள் வந்து மாதத்தில் ரெண்டுலேருந்து மூணு தடவைக்கு வந்து நம்ம மருதாணி அடிக்கடி போட்டுகிட்டே இருந்தோம்னு சொன்னால் நம்ம உடம்புல ஏற்படுற பல வகையான உஷ்ணத்தினால ஏற்படுற பிரச்சனை எல்லாமே சரியாக போயிடுமா. இதுதான் அந்த ட்ரிக்கு. ஒரு குட்டி துண்டு புளி, அதை வந்து நம்ம ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் வந்து அதில் போட்டுட்டு லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கணும். தண்ணி நிறையா ஊற்றிடாதீங்க, லைட்டாக தெளிச்சுட்டு இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அம்மியில் அரைக்கிறதை பற்றி சொன்னேன் இல்லையா, நம்ம அதை அரைக்கிறப்போ இன்னும் சாஃப்டாக கிடைக்கும். நம்மளுடைய அதோடைய அவுட்புட்டும் ரிசல்ட்டும் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும் நம்ம மிக்சியில் அரைக்கிறதை விட. ஆனால் இப்போ நமக்கு வந்து அதுக்கு டைமும் இருக்கிறதுல நிறைய பேருக்கு அம்மியில் அரைக்கிறது வந்து தெரியறதும் இல்லை. அதனால் இப்போ நம்ம மிக்சிலேயே அரைச்சிட்டு ஃபைனலாக இதுவும் ஒரு டிப்ஸு தான். நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே ஆக்ஸ் தைலம் இருக்கும், குடால் தைலம்னு சொல்லுவோம் இல்லையா, அது இருக்கும். அதை வந்து ஒரு பத்து பதினஞ்சு சொட்டு வந்து நம்ம அதில் தாராளமாகவே சேர்த்துட்டு நம்ம இதை மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஓரமாக வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம போட்டோம்னு சொன்னால் நமக்கு சளியும் பிடிக்காது. அதே சமயத்தில் நமக்கு மெஹந்தி சிவக்கும் இல்லையா, நேரம் ஆக ஆக கலர் பிடிக்கும் இல்லையா, அதே மாதிரி இந்த மருதாணியும் நேரம் ஆக ஆக வந்து மெஹந்தி மாதிரியே கலர் பிடிக்கும். நம்ம ஒரு பத்து நிமிஷம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் அது காயிற அளவுக்கு வச்சாலே போதும், இந்த மாதிரி சூப்பராக வந்து நமக்கு மருதாணி பிடிச்சிக்கும்.